அதுக்கப்புறம் பாடுங்களேங்கிற வார்த்தை அங்க வராது. காரணம், கண்ணனை பத்தி நான் அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு அந்த நாளையும் கூப்பிட்டுருக்கேன். அதுகள் இப்ப கச்சேரி பண்ணட்டும், நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறதுனாலதான் அந்த சொல்லையும் உபயோகப்படுத்தல. இப்ப அங்க மேடையில நாலு உட்காண்டாச்சு. இப்ப ராகங்கள் வாய்ப்பாட்டு சொல்லி பாட ஆரம்பிக்க போறது. அதுகளுக்குள்ள ஏதோ குசு குசு குசுக்குன்னு பேசிக்கிறது. என்னன்னு பார்த்தா, இல்லை அவன் இந்த பாட்டுல அந்த கண்ணதாசன் இதை நான் ஒரு பொழுதும் பெரியவர்களை இன்னைக்கு இருக்கிற பட்டிமன்ற பேச்சாளர்களை போல வள்ளுவன் சொன்னான், கம்பன் சொன்னான், கண்ணதாசன் சொன்னான் நான் சொல்ல மாட்டேன். இப்படி சொல்லி சொல்லி எல்லாரையும் அவமரியாதையா பேசுறதே ஒரு தலைமுறைக்கு பாடம் நடத்திட்டு இருக்கோம். தெரியுதா? அதை செய்யக்கூடாது. அங்கே சொன்னது கண்ணனுடன் பழகி அவைகள் கண்ணதாசனை சொல்கின்றன. இந்த கண்ணதாசன் நம்மளை சொல்லும் பொழுது என்னவோ புட்டு அது முடிக்கும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களேன்னு பாடி வச்சிருக்கான் அந்த பிள்ளையாண்டான். கிருஷ்ணமூர்த்தின்னா பயப்பண்ண ஐயா, பயப்பண்ண ஐயா கண்ணதாசங்கிட்டெல்லாம். மூர்த்தின்னா ஆலயங்களில் கோவில்களில் நாம் தரிசனம் செய்கின்றோம் அல்லவா, விக்கிரகம்ங்கிறோமே, அதுதான் மூர்த்தி. அதனால நாம ஒழுங்கா பாடிவிடலாம் அப்படின்னு இனிமேல் அவைகள் பாடுகின்றன. அதன் காரணமாகவே கண்ணதாசன் பாடுங்களே என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லை உபயோகப்படுத்தவில்லை. இப்ப நாளும் அங்க கச்சேரி ஆரம்பிச்சாச்சு. இதுக்கப்புறம் உள்ளது குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். இதெல்லாம் எழுத்தெண்ணி அனுபவிக்கணும். முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஏற்கனவே தென்கோடி அப்படின்னு ஆரம்பிச்ச போது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுத்து. அதனால இப்ப நம்ம ஆரம்பிக்கிறது தென்கோடியிலேருந்து ஆரம்பிச்சுக்கலான் தான். அந்தந்த நேர குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், குழந்தை பருவம், புரியுதா? குழந்தை பருவம் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். இப்படி குழந்தை மாதிரி இருக்கான்னு நினைச்சு ஏமாந்த முடியாது. ஒரே கொடியுடன் இருந்து மதுராவை வடமதுரை ஆட்சி செய்தவன். இதுல இன்னொரு நுணுக்கம், 40-50 கட்சி 40-50 கொடின்னு இருந்தா அப்புறம் அது அதுல இருந்து பிரிஞ்சு போனது, அதுங்க ஒரு தனி கட்சி கொடின்னா மக்கள் என்றுதான் நிம்மதியாக இருக்க முடியும். ஒப்பற்ற தலைமை, ஒரே தலைமைதான் இருக்க வேண்டும். தெரியுதா? ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். இப்ப இங்க ஆரம்பிச்சு அங்க போயாச்சு, நேர இந்த பக்கம் வரார். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். எங்க திருப்பதி அதையும் சொல்லியாச்சு. ஓ மறந்தே போச்சு. என்ன ஆச்சுன்னா, ராகதேவதைகள் சொல்கின்றன, இந்தந்த குருவாயூர் சொன்னோம், வடமதுரை சொன்னோம், திருப்பதியை கூட சொல்லிவிட்டோம். ஆனால் இந்த வைஷ்ணவத்துல வைஷ்ணவ ராஜதானின்னு சொன்னா முதல்ல சொல்றது ஸ்ரீரங்கத்தை தான். நாம அதை பாடலையே அப்படிங்கிறதுனால தான் நாலாவது வரியாக அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் அப்படின்னு அந்த பாட்டு அமைஞ்சுது. இது நுணுக்கம் பார்த்தாச்சு. இதை விட ஆழம் பார்க்கணும். இதுல எங்கேயாவது அவர் கடந்த காலத்தை அல்லது எதிர்காலத்தை எழுதி வைத்திருக்கிறாரா? அதாவது பாஸ்ட் டென்ஸ் அல்லது ஃபியூச்சர் டென்ஸ். இல்லையா ஐயா, இல்லையா ஐயா, என்னையா கண்ணதாசன், என்ன தமிழ் அது? ச்ச, குருவாயூர் தன்னிலவன் தவழ்கின்றவன், நிகழ்காலம் நிகழ்காலம் பிரசன்ட் டென்ஸ். பா பா பா, ஒரு கொடியோடு மதுராவை ஆண்டவன் இல்ல, ஆள்கின்றவன் நிகழ்காலம். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் நிகழ்காலம். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் நிகழ்காலம். ஆகவே அவன் என்னைக்கோ இருந்தான் அல்லது என்னைக்கோ வந்து அனுகிரகம் மன்னிக்க பண்ணுவான்னு எதிர்பார்த்து அப்படிலாம் ஒண்ணு வருத்தப்படாதீங்கோ. நிகழ்காலத்திலேயே நமக்கு அருள் செய்யக்கூடியவன் என் கண்ணன் பரம்பொருள் என்பதை இங்கே கண்ணதாசன் இந்த நான்கின் மூலமாகவும் பதிவு செய்து வைத்திருக்கின்றார். பாடல் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். அது இது எல்லாத்தையும் இந்த மூணு பத்திகளையும், அதாவது மூணு பேராங்கிராமே, அதை தூக்கி சாப்பிடும்படியா அங்க எழுதி வச்சிருக்கார். அதாவது பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். முடியாது, என்ன எவ்வளவு தடவை தான் சொல்றது. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கையை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். முதல்ல வழக்கப்படி பார்த்துட்டு அப்புறம் ஆழம் பார்க்கலாம். பாஞ்சாலி தன் கை கொடுத்தான். பாஞ்சாலி இங்க, கண்ணதாசன் கண்ணன் அங்க, தன் கை கொடுத்தான். அங்கிருந்து புடவை இங்க வந்து எடுத்து.
அடுத்த வரி, அங்கு பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலிக்கு இப்படி இந்த கௌரவர்கள் இப்படி பண்ணின பொழுதே கண்ணன் தீர்மானம் செய்து விட்டார். இந்த பெண்மணிக்கு இவ்வாறு இழிவு செய்து இந்த பாவிகளை விட்டு வைக்கக்கூடாது, அழிச்சு விட்டாதான் என்று. அந்த இடத்துல சங்கைனா சத்திய பிரதிஜைன்னு ஒரு அர்த்தம் உண்டு, ஒரு அர்த்தம் உண்டு. இன்னொன்னு சங்கு பிளஸ் ஐ இரண்டாம் வேற்றுமை இலக்கணப்படி அப்படி எடுத்துக்கொண்டால் கண்ணன் பகவத்கீதை ஆரம்பத்துல வரக்கூடியது, இதெல்லாம் விரிவா இருக்காங்க. கண்ணன் அந்த பாஞ்சஜன்யத்தை முழங்க மற்ற பாண்டவர்களும் அவரவர்கள் சங்குகளை முழங்குகின்றார்கள். இந்த சங்கின் முழங்க ஓசை அப்படி முழங்க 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 கௌரவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய அவ்வளவு பேர்களுக்கும் பலவீனம் உண்டாகி விடுகின்றது. இப்ப தெரியுதா? பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பிரதிஜை எடுத்தான், சங்கை எடுத்தான், ரெண்டு பொருள். பாண்டவருக்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான். அதெல்லாம் சரி, நமக்கு என்ன இதுல அப்படின்னா, நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். அபூர்வமான பதப்பிரயோகம். நான் பகவத்கீதைய உங்களுக்குலாம் தெரியுமா தெரியாத, நம்புறீங்களோ இல்லையா கவலை இல்லை. பகவத்கீதையை நான் இந்த அட்டையிலேருந்து அந்த அட்டை வரைக்கும் நான் சொல்லுவேன். பிரயோஜனம் இல்லை ஐயா, பிரயோஜனம் இல்லை ஐயா. அதை தினந்தோறும் படிக்கணும். அந்த இடத்துல பாடம் கொடுத்தான்னு சொன்னார் பாருங்கோ. ஒரு சில ஆங்கில வார்த்தைகள், quarterly examination right, half yearly examination right, அப்புறம் ஆனுவலுக்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் ஒன்று வைப்பாங்க ரைட்டு. இந்த மூணையும் இந்த குவார்டர்லியில் கேட்டதை ஆஃப் இயர்லியில் கேட்க மாட்டாங்க, ஆஃப் இயர்லியில் கேட்டதை ரிவிஷனில் கேட்க மாட்டாங்க. அந்த ரெண்டுலேயும் நடத்தாத பாடங்களைத்தான் முழு வருட பரீட்சைகளில் கேட்பார். நினப்பம்மா? குவார்டர்லி ஆஃப் இயர்லிக்கு அப்புறம் நடந்த பாடங்களோட சேர்த்து குவார்டர்லி ஆஃப் இயர்லிக்கு வந்த அந்த பாடங்களையும் படிக்கின்றோம் அல்லவா? பாடம் என்பது தினந்தோறும் நாம் படிக்க வேண்டியது. படிச்சு மட்டும் பிரயோஜனம் இல்லை, அந்த இடத்துல எழுதணும், அனுபவத்திலையும் வரணும். அதனால்தான் நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். படிச்சு மட்டும் பிரயோஜனம் இல்லை, அனுபவத்திலையும் வரணுங்கிறதுக்காகவே இவ்வாறு கண்ணதாசன் அழுத்தமாக கடைசி வரியாக கொண்டு போய் பதிவு செய்து வைத்தார்.
இதுல இன்னொரு ஆழமான நுணுக்கம், அதுதான் இதை பயமா இருக்கு. இதெல்லாம் உணர்வதற்கு மட்டுமல்ல, சொல்லுவதற்கும் அந்த பரம்பொருளும் குருநாதர்களும் காஞ்சி பெரியவா, காங்கேயநல்லூர் தாத்தா, வாரியார் தாத்தா, எத்தனை மகான்களை அனுகிரகம் பண்ணியிருக்காங்க. நமஸ்காரம் பண்ணணும். அதெல்லாம் தொட்டு அனுபவிக்கிறோம் பாருங்கோ. ஏன்னாக்க கண்ணதாஸ் மீட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, பாஞ்சாலினா உடனே டைங்கன்னு பகவத்கீதையை தூக்கிட்டு வந்துருவார். பாஞ்சாலின்னா டைங் பகவத்கீதை எடுத்து கொண்டு ஒட்டிடுவார். ஏன் அவ்வாறு செய்கின்றார்? இந்த பாட்டை உங்களுக்கு தெரியும், சொல்லிட்டோம் நாம. இதே ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஷார்ப் வாய்ஸில் டிஎம்எஸ் பாடியிருப்பார். இதே கண்ணதாசன் தான் இதை பாடினதும் புல்லாங்குழல் கொடுத்ததும் டிஎம்எஸ் தான் பாடினது. வாங்க அந்த பாட்டு. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவள் உன்னிடத்தில் கீதை கேட்டான். வந்துடுத்தா பாஞ்சாலி அங்க சொல்லிட்டு உடனே பகவத்கீதையை கொண்டு அங்கேயும் சேர்த்துட்டாரு. இது இன்னொரு பாட்டு, அது வீரமணி பாடினது, கொஞ்சம் அசரீரி மாதிரி வரும். கண்ணா கண்ணா அப்படின்னு அந்த மலைகள்ல எதிரொலிக்கிற மாதிரி இருந்துட்டு கோதையின் திருப்பாவை அந்த பாட்டுல அங்க வருது. பொன்மகள் பாஞ்சாலி பொன்துகில் தன்னை காக்க தென்றலில் வடிவாக கண்ணல் வந்தாள், தென்றலின் வடிவாக கண்ணல் வந்தான். போர்முக பார்த்த நின் புயங்களை காத்திட கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். விஸ்வநாதன் என்ன மியூசிக் சார் பா! உண்மையிலே அந்த தலைமுறை தமிழ்நாட்டில் இருந்து இப்படி பிறந்து அவர்கள் செய்யறதுக்கு நாம் கொடுத்து வைத்தவர்கள், அவ்வளவுதான். இப்படி எந்த பாட்டா இருந்தாலும் ஏன் பாஞ்சாலியும் பகவத்கீதையும் சேர்த்து சொல்லணும்? அதுதான் கண்ணதாசன் நுணுக்கம். பாஞ்சாலிக்கு அனுகிரகம் பண்ணது நேருக்கு நேரம் வந்து இல்லை, not invisible, பார்வையில பட்டுண்டா வந்து அனுகிரகம் பண்ணாரு இல்லையே, இல்ல.
கண்ணன் இருந்தது அங்கு, பார்வையில வந்து இல்லை, நேர அங்க இருந்தபடியே அனுகிரகம் பண்ணியாச்சு. ஆனால் பகவத்கீதை அவ்வாறு அல்ல, நேருக்கு நேராக இருந்து உபதேசம் செய்து அருள் செய்தது. கண்ணதாசன் இவ்வாறு இரண்டையும் இணைக்க காரணம், கண்ணா நீ பாஞ்சாலிக்கு அனுகிரகம் பண்ணா மாதிரி பார்வையில படாம இருந்து அனுகிரகம் பண்ணாலும் சரி, எனக்கு உன் அருள் அனுகிரகம் தேவை. கண்ணா நீ அந்த அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை நேருக்கு நேராக உபதேசம் செய்தாய் அல்லவா? அதே போல எனக்கு நேருக்கு நேராக வந்து அருள் செய்தாலும் சரி, எப்படியாவது எனக்கு தேவை உன்னுடைய அருள் தானப்பா என்று முடிக்கிறார். அதன் காரணமாகவே பாஞ்சாலியையும் பகவத்கீதையும் இணைத்தார். அந்த பகவான், அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளி இருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோ அப்பரம்பொருள் வழங்கும்.